பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், நம்ம நிம்மதியாக இருக்கணும், மன நிம்மதிங்கிற பேரில் தேடுறாங்க. மன நிம்மதி தேடாதவங்க யாராவது இருக்கிறாங்களா? எல்லாருமே மன நிம்மதியை தான் தேடுறாங்க. ஞானத்தினுடைய இன்னொரு பேர் அதுதான். பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. ஞானம் என்றால் என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா ஞானம்ங்கிற வார்த்தையே வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. அது எதை மீன் பண்ணுது, ஞானம்னா என்ன, அது சாதாரணமானதா கஷ்டமானதா? ஏன்னா ஞானிகள் வந்து ரொம்ப அரிதாக இருக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் ஞானம் அடைகிறாங்க, எல்லாரும் ஞானம் அடைகிறதில்ல. அதனால் ஞானத்தை பற்றி ஒரு ஐடியாவே நிறையா பேருக்கே இல்லை. காலங்காலமாக அப்படியே கொடுக்கப்பட்டு நமக்கு கொடுக்கப்பட்ட செய்திகளுமே அப்படி தான் இருக்குது. இப்போ ஒருத்தர் வந்து வழிகாட்டுறாரு, நீ அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஸ்ட்ரைட்டாக போங்கிறாரு. பிறகு அவரே என்னன்னு சொன்னால் கொஞ்சம் லெஃப்டாக போங்கிறாரு. பிறகு அவரே என்ன சொன்னால் கொஞ்சம் ரைட்டில் போங்கிறாரு. இப்போ நம்ம எதை எடுத்துக்கிட்டுறது? ஏதாவது ஒன்றா சொன்னான்னா பரவாயில்ல, ஸ்ட்ரைட்டாக போகணுன்னு சொன்னால் அதோட சொல்லிட்டா முடிச்சிடலாம். பிறகு லெஃப்ட் போ ரைட்டு போன்னு சொன்னோன்னா நம்ம குழம்பிடுறோம். ஆனால் சொன்னவங்க யாருமே வந்து தப்பாக சொல்லலாம், ஒரு தப்பானவங்க கிடையாது, எல்லாருமே ஞானிகள் தான். ஞானிகளே அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்றாங்க. ஒரு நார்த் இந்தியாவில் ஒரு பெரிய ஞானி நிசர்கதத்தான்னு சொல்லி பேர், ரமேஷ் பல்சேகர்னு கூட ஒரு ஞானி, அவரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ரமேஷ் பல்சேகருடைய குருநாதர் தான் அந்த நிசர்கதத்தா. அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நீங்கள் ஞானம் பெற்ற பிறகு தான் உங்களுக்கு வாழ்க்கையே ஆரம்பிக்குது, அது வரைக்கும் நீங்கள் வாழவே இல்லை. நீங்கள் எப்போ ஞானம் அடைகிறீங்களோ அப்போ தான் ஞானம் வாழ்க்கையே ஆரம்பிக்குதுங்கிறார். இப்போ நாங்கள்லாம் ஞானத்தை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற காலம். இப்போ அவர் இப்படி சொல்லும் பொழுது, அடடா, நம்ம என்னைக்கு தான் வாழ ஆரம்பிக்கிறது, இன்னும் இது வரைக்கும் வாழவே இல்லையா, நம்ம பிறந்ததே இன்னும் வேஸ்ட்டில் தான் இருக்கா, நம்ம என்னைக்கு உண்மையிலே பிறந்ததுன்னா ஞானம் அடைஞ்ச பிறகு தான் பிறந்ததே அர்த்தம், அது வரைக்கும் பிறக்கவே இல்லைன்னு தான், நம்ம வாழ்னதெல்லாம் வேஸ்ட்டுங்கிற மாதிரி அப்படி அவர் ஸ்டேட்மெண்ட் சொல்லிடுறார். ஜே கிருஷ்ணமூர்த்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் ஒரு பெரிய ஞானி. அவர்கிட்ட enlightenement னா என்னன்னு கேட்குறாங்க. அவர் சிம்பிளாக சொல்லு, there is no such thing as enlightenment. ஞானம்னுட்டு ஒன்றும் கிடையவே கிடையாதுன்னு. அவரும் பெரிய ஞானி தான், இவரும் ஒரு ஞானி தான். இவர் இப்படி சொல்கிறாரு, அவர் அப்படி சொல்கிறாரு. இப்போ இடையில மாட்டிட்டு நாம என்ன பண்ணுறது? இதே மாதிரி ஒருத்தர் அமெரிக்காவில் வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார் எனக்கு, ஐயா ஞானம் அடையும் போது நம்ம ஒரு 40 வயசுக்கு அப்போ ஞானம் அடைஞ்சால் ரொம்ப கஷ்டமாம, 40 வயசுக்குள்ளே ஞானம் அடைஞ்சால் தான் சரியான்னு சொல்கிறாங்களாங்கிறார். ஏன் 40 வயசுன்னு சொல்கிறீங்க, 40 வயசுக்கு மேலே ஞானம் அடைஞ்சால் என்னன்னு கேட்டேன். ஞானம் அடையும் பொழுது தலையில் ஒரு பெரிய இடி இறங்குற மாதிரி இருக்குமா, அது 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களெல்லாம் தாங்க முடியாதான் சொல்லி அவருடைய ஸ்டேட்மெண்ட். அப்போ 40 வயசுக்கு மேலே நான் ஆயிட்டுன்னு சொன்னால் நீங்கள் ஒரு இடி தாங்கி வச்சுக்கிட்டே அலைங்க நீட்டு சொல்லி அவர்கிட்ட விளையாட்டாக பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஞானம்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டுறது, இப்படியெல்லாம் ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இப்போ உங்கள்கிட்டயே கேட்குறாரு ஞானம்னா என்னன்னு விளக்கம் சொல்லி கேட்குறாருன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஏதோ ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி என்ன தேவை அடிச்சு விடுவீங்க, அவ்வளோ. இப்படி இந்த மாதிரி நிறைய ஞானத்தை பற்றி என்னெல்லாமோ ஸ்டேட்மெண்ட் இப்படி எல்லாமோ இருக்குது. ஏன்னா இதில் வந்து நம்ம யாரை நம்புறதுன்னுட்டே தெரியல, அந்த அளவுக்கு பிரச்சனையாக இருக்குது. அது கஷ்டன்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க, சுலபங்கிற மாதிரியும் சொல்லிடுறாங்க. அதே மாதிரி இந்த சித்தர் பாடல் ஒன்று உண்டு, மெத்த கடினம் ஐயே மெத்த கடினம் ஆன்ம வித்தைங்கிற மாதிரி, ரொம்ப கஷ்டமானது ஆன்ம வித்தைங்கிறது கஷ்டத்திலும் கஷ்டங்கிற மாதிரி அவர் பாடியிருப்பார். அதே மாதிரி இவர் ரமணர் வந்து அதுக்கு ஏட்டிக்கு போட்டியா ஐயே மெத்த சுலபம் ஆன்ம வித்தைன்னு சொல்லி அவர் பாடுவார். ஒருத்தர் கஷ்டங்கிறாரு, ஒருத்தர் ஈஸிங்கிறாரு. பிறகு ரமணர்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு, ஏன் நாம ஜபம் பண்ணான்னா ஞானம் அடைஞ்சிடலாமான்னு கேட்குறாரு. ஆமாம், நாம ஜபம் பண்ணால் ஞானம் அடைஞ்சிடலாம், ஒரு காலையில் அரை மணி நேரம் சாயங்காலம் அரை மணி நேரம் பண்ணால் போதுமான்னு கேட்க. நீங்கள் டைம் டேபிள் போட்டெல்லாம் நீங்கள் ஞானம் அடைய முடியாது, நீங்கள் அகோராத்திரம் பாடுபடணும், ராத்திரியும் பகலுமாக பாடுபடணுங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறார். அதில் ஈஸின்னுறாரு, பிறகு ராத்திரியும் பகலுமாக உழைக்கணும்னு இறாரு. இதே மாதிரி ஜெய கிருஷ்ணமூர்த்தி அவருடைய நூல்கள் நிறையா இருக்குது. அவர் பேசுனது, அவர் நூலாக அதிகமாக நூலாக எழுதுனதில்லை, அவர் பேசுனது நூலாக வந்துருக்கு. அதில் வந்து ஏர்லியர் டாக்ஸ் லேட்டர் டாக்ஸ்ன்னு எல்லாம் பிரித்து போட்டிருக்காங்க. அதில் ஏர்லியர் டாக்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ஒரு உதாரணம் சொல்லியிருப்பார். நீங்கள் ஒரு திராட்சை பழத்தை உருவாக்கணும், திராட்சை செடியை இது பண்ணி திராட்சை பழத்தை நீங்கள் இது பண்ணணும்னா நீங்கள் முதல்ல விதையை போடணும், பிறகு அதை பராமரித்து அதை இது பண்ணி செடியாக வளரும், அது வெயிட் பண்ணி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் பூக்கும் காய்க்கும் பிறகு பழுக்கும். இதுக்கெல்லாம் டைம் தேவைப்படும். ஆனால் நீங்கள் என்னுடைய மீட்டிங்கில் கலந்துக்கிட்டா இருந்தால் நீங்கள் திராட்சை விதையோடு வந்தால் போதும். நீங்கள் திருப்பி போகும்பொழுது நீங்கள் திராட்சை பழத்தோடு போயிடலாம். ஒரு மணி நேரம் போதும் உங்களுக்கு. ஒரு மணி நேரத்தில் நீங்கள் ஞானம் அடைஞ்சிடலாம்ங்கிற மாதிரி அவருடைய டாக்கெல்லாம் இருக்கும். பிறகு லேட்டர் டாக்ஸ்ன்னு சொல்லி அவருடைய பிற்கால நூல்கள், பிற்காலத்தில் அவருடைய டாக்கை நானே நேரிலே கேட்டிருக்கிறேன். அப்போ அவர் சொல்லுவார், நானும் 60 வருஷமாக பேசிகிட்டு இருக்கிறேன், நீங்களும் 60 வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, யாரும் மாறின மாதிரியே தெரியலையே. ஒரு மணி நேரத்தில் எல்லாமே மாறிடுங்கிறாரு, பிறகு 60 வருஷமானாலும் மாறலங்கிறார். இப்போ இதில் ஏதோ ஒரு வகையில் எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ் ஆயிரும். ஏன்னா சொன்னவங்க யாருமே வந்து மோசமானவங்க இல்லை, எல்லாருமே நல்லவங்க, உயர்ந்தவங்க, அவங்கள யாருமே நம்ம குறை சொல்ல முடியும். இப்போ திருவள்ளுவர் வந்து தப்பாக சொல்லியிருக்காருன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? ஆனால் நிறைய இடங்கள்ல தப்பாக சொல்லியிருக்காரு. திருவள்ளுவர் எவ்வளோ பெரிய கிரேட்டு தெய்வ புலவர்னுட்டு சொல்லி நம்ம சொல்லலாம். ஆனால் நிறைய பாடல்கள் தப்பாக இருக்குது. தப்பாக சொல்லணும்னு யாருமே சொல்லலை. எல்லாருமே அந்த காலத்து சில அணுகுமுறைகள் வந்து ஒரு டைப்பாக இருக்குது. நாம் வந்து நேரடி அணுகிறது வேறு, இப்படி எல்லாமோ சுற்றி வளைச்சி அணுகிறதுங்கிறது வேறு. ஏன்னா அது வந்து எளிமையில் எளிமையிலையும் எளிமைன்னுட்டும் சொல்லிடுறாங்க, கஷ்டத்துலையும் கஷ்டம்னு சொல்லிடுறாங்க. புத்தர் கூட சீடர்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த சீடர்கள் வந்து புத்தர்கிட்ட கேட்குறாங்க, ஞானம் ரொம்ப எளிமையாக இருக்க, நாங்கள் எவ்வளோ சுலபமாக ஞானம் அடைஞ்சிட்டோம், ஆனால் நிறையா பேர் வந்து ஞானம் அடையலையேன்னு சொல்லி புத்தர்கிட்ட கேட்குறாங்க, ஏன் நிறைய ஒரு ஞானம் அடையலை? நான் வந்து உங்கள் கூட இருக்கிறோம், ஞானம் எவ்வளோ சுலபமாக இருக்குது, இவ்வளோ சுலபமான ஞானத்தை எல்லோரும் அடைஞ்சிருக்கலாமா? ஒருத்தருமே ஞானம் அடையலையே, ஞானம் அடைஞ்சவங்க ரொம்ப குறைவாக இருக்கிறாங்களே, என்ன காரணம்னு சொல்லி சீடர்கள் கேட்குறாங்க. அப்போ புத்தர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு 10 பேர், நீங்கள் 10 பேரும் போய் ஆளுக்கு 10 பேர்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணும், எதை நீங்கள் அடையணும்னு சொல்லி ஒரு 10 பேர்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்டுவாங்க, பதில் வந்து என்கிட்ட சொல்லுன்னு சொல்லி 10 பேரும் அனுப்புகிறாரு. அதே மாதிரி 10 பேரும் போய் 10 சீடர்களும் ஆளுக்கு 10 பேர்கிட்ட கேட்குறாங்க. இவர் திரும்பி வந்தோடனே யார் யாரெல்லாம் என்னென்னலாம் கேட்டாங்கன்னு எல்லாம் ஒன்றும் கேட்கல. நீங்கள் எல்லாரையும் ஆளுக்கு 10 பேர் கேட்டிருக்கேன், 100 பேரை இன்டர்வியூ பண்ணியாச்சு, இதில் ஞானம் வேணும்னு சொல்லி யாராவது கேட்டிருக்கிறாங்களான்னு சொல்லி ஒரே கேள்வி கேட்குறாரு. ஞானம் வேணும்னு யாருமே கேட்கல, எனக்கு அது வேணும் இது வேணும்னு என்னெல்லாமோ கேட்குறாங்களே ஒழிய ஞானம் வேணும்னு சொல்லி யாருமே கேட்கல. இப்போ உண்மையிலேயே ஞானம் வந்து யாருக்குமே தேவையில்லையா? தேவையில்லாத ஒன்றா தான் நம்ம கண்டுபிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கிறோமா? ஏன்னா வந்து உண்மையிலேயே என்னன்னு சொல்லி சொன்னால் ஞானம்னா என்னன்னே தெரில, யாருக்குமே தெரில. யாருக்குமே தெரியாமல் ஞானம்னுட்டு ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லி அதை நோக்கி பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஏதோ ஒரு கற்பிதமாக கற்பனையாக ஏதோ ஒரு ஸ்டேட்டு ஞானம்னா இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லி நாமளே கற்பிதம் பண்ணி வச்சிருக்கோம். உண்மையிலே ஞானம்னா என்னன்னே தெரியாது யாருக்கும். ஏன்னா இது வரைக்கும் ஞானம்னா என்னங்கிற ஸ்டேட்மெண்ட்டே இது வரைக்குமே இல்லை, எங்கேயுமே பார்க்கல. தப்பு தப்பாக சொல்லி வச்சுருக்கிறாங்க, எல்லா இடங்களையும் தப்பு தப்பாக சொல்லி வச்சுருக்காங்க. உண்மையிலே ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு தான், ஓ இதுதான் ஞானமா, இதுக்கு தான் இந்த சுற்றி சுற்றி இருக்கிறாங்களாங்கிறதெல்லாம் உண்மையிலே ஞானம்னு என்னன்னு தெரிஞ்ச பிறகு தான் நமக்கு தெரியும். இதனால நம்ம ஞானம்னா என்னன்னு ஒரு விஷயத்துக்கு ஒரு அட்ரஸ் தெரிஞ்சுன்னா நம்ம கரெக்டாக போய் நிற்கலாம். அட்ரஸே தெரியலைன்னா எப்படி போய் கண்டுபிடிக்க முடியும்? அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எங்கேயோ ஒரு இடத்துல எத்தனையாவது சுற்றுலையோ கண்டுபிடிச்சி தற்செயலாக கண்டுபிடிச்சா தான் உண்டு. உண்மையிலேயே கரெக்டாக அட்ரஸ் இருந்துன்னு சொன்னால் ஈஸியாக யார் வேணாலும் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நாங்கள் தான் இப்போ இன்றைக்கி ட்ரெக்கிங் காலையில் போனோம். இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வரைக்கும் தான் ஈஸியாக போக முடியும், அதுக்கு மேலெல்லாம் போக முடியாது. 4 ஸ்டேஜெல்லாம் போகவே முடியாது. பிறகு ஒருத்தர் அதில் தெரிஞ்சவரை பார்த்து எல்லாத்தையும் இது பண்ணி மார்க் பண்ணி இப்போ எல்லாம் பெயிண்ட் தடவி விட்டோம். இப்போ யார் வேணாலும் ஒரு குழந்தை கூட போயிட்டு வந்துடலாம். 4வது ஸ்டேஜ் வரைக்கும் அது எல்லாமே போயிட்டு வந்தோம். இல்லைன்னா நம்ம என்ன தடுமாறிட்டு எங்கேயோ எங்கேயோ போக வேண்டியிருக்கும். போகிற ஒரு பாதை திரும்புகிற ஒரு பாதைன்னா கஷ்டமாக இருக்கும். இப்போ ஒரு சரியான உண்மையிலே அது என்ன ஞானம்னா என்னன்னா எல்லாருக்குமே ஈஸி தான். உண்மையிலே எல்லாருக்குமே ஞானம் தான் தேவை. எல்லாருமே ஞானத்தை தான் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன ஒரு பேரில் தேடிக்கிட்டு இருக்கு? மன நிம்மதிங்கிற பேரில் தேடுறாங்க. மன நிம்மதி தேடாதவங்க யாராவது இருக்கிறாங்களா? எல்லாருமே மன நிம்மதியை தான் தேடுறாங்க. ஞானத்தினுடைய இன்னொரு பேர் அதுதான். பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், நம்ம நிம்மதியாக இருக்கணும், இது எல்லாம் ஞானத்தினுடைய. உண்மையிலே வந்து எல்லாருமே ஞானத்தை தான் தேடுறாங்க. புத்தர் கூட அந்த இடத்துல தப்பு தான் சொல்லியிருக்காரு. உண்மையிலே எல்லாருமே ஞானத்தை தான் தேடுறாங்க. ஆனால் என்ன ஒரு பேரை சொல்லி ஏதோ பேரை சொல்லி தேடுறாங்க, வேற ஏதோ ஒரு அந்த பேருக்கும் பேருக்கும் மேட்ச் ஆகலை. பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்தியெல்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.